ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமைகளில் வாழ்வில் முன்னேற என்ன செய்யலாம், செய்யக்கூடாது என பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமையில் மங்களம் என பெயர் செவ்வாய்க்கிழமைக்கு உண்டு. இந்த பெயர் மங்களம் இருப்பதால், இந்த நாளில் மங்களம் இருப்பதால் செய்யும் செயல்கள் மங்களகரமாகவே நடைபெறும். மங்கள பொருட்கள் வாங்கினால் பல மடங்கு செல்வம் பெருகும். மௌன விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த நாளில் இருந்தால் நினைத்ததெல்லாம் நடக்கும். வாங்கிய கடனை திரும்ப செலுத்த ஒரு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். சீக்கிரம் முழு கடனும் இதனால் தீர்ந்துவிடும். கடன் வாங்கும் சூழலும் ஏற்படவே செய்யாது. பூமி பூஜை செய்பவங்க இந்த கிழமைகள் செய்தால் நல்லதே நடக்கும். துவரம்பருப்பை தானமாக கொடுக்கலாம். செல்வ செழிப்பு உண்டாகும். இதனால் கடன் பிரச்சனைகள் தீரும். சிவப்பு நிற ஆடைகளையும் நம்ம தானமாக கொடுக்கலாம். நம்ம செய்யக்கூடாது என்ன செவ்வாய்க்கிழமைகள் என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. அசைவ உணவுகளை நம்ம முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகள் துர்க்கை அம்மனுக்கும் லட்சுமி அம்மனுக்கும் உகந்த நாளாக நம்ம கருதப்படுகிறோம். அதனால் நகம், முடி இரண்டையும் வெட்டக்கூடாது. இந்நாளில் மகாலட்சுமி வீடு தேடி தேடி வருவாள். இவற்றை நாம் வெட்டும்போது நம்மை விட்டு அதிர்ஷ்டம் நீங்கும். உப்பு, தயிர், விவசாய மூலப்பொருட்கள் போன்றவற்றை தானமாக கொடுக்கக்கூடாது இந்த நாளில்.